நாம் எல்லோரும் ஒரு நாளில் இறப்போம். 100 ஆண்டுகளில் எதுவும் முக்கியம் ஆகாது. இப்போது நாம் அச்சப்படுகிற விஷயங்கள் மறக்கப்படும். சிறிய குறைகள் எம்மை அவிழ்த்துக் கொள்ளக்கூடாது. உதாரணமாக, உங்கள் கார் தடைப்பட்டுவிட்டால் அது ஒரு தற்காலிக பிரச்சனைதான். நீங்கள் கூடுதலாக கூட்டத்திற்கு நேரமாக வரவில்லை என்றாலும் வாழ்க்கை தொடரும். நாம் பல வகையான விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறோம், ஆனால் அவை நீண்ட காலத்திற்கு எவ்வித பாதிப்பையும் தராது. ஒரு மோசமான வேலை நாள், நண்பருடன் ஒரு வாக்குவாதம், ஒரு தவறான காலக்கெடு, இவை எல்லாம் ஒழிந்து போகும். வாழ்க்கை மிகவும் சுருங்கியது. அதனால் தேவையற்ற கவலைகளை விடுவோம். எது முக்கியம் என்பதை மட்டுமே கவனிக்க வேண்டும். உங்கள் அன்பானவர்களை மதியுங்கள், உங்கள் ஆர்வங்களை பின்பற்றுங்கள், உங்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழுங்கள். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று கவலைப்படாமல் போக வேண்டும். பொருட்கள் குறித்த கருத்துக்களை மனதில் வைத்து அனுபவங்களை அதிகம் மதியுங்கள். புதிய வாய்ப்புகளை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் எளிய மகிழ்ச்சிகளை அனுபவிக்க வேண்டும். எப்போதும் நினைவில் வைக்க வேண்டும், நாம் எல்லோரும் இந்த உலகில் அசைவதற்காக இருக்கிறோம். உங்களை வளர்க்க விரும்பினால் இப்போதுதான் அதற்கு நேரம்.